முடி அடர்த்தியாக நீளமாக இருக்கிறதுனால அழகு கூடுதோ என்னமோ, தன்னம்பிக்கை தன்னை பாட்டால் கூடுங்க. முடியில் உங்களுக்கு கொஞ்சம் ஒயிட் ஹேர் இருந்தாலும் சரி, நிறைய இருந்தாலும் சரி, அதை எப்படி கருப்பாக்கலான்னு ஸ்டெப் 1, ஸ்டெப் 2 அண்ட் ஸ்டெப் 3, 3 ஸ்டெப்பில் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபஸ்ட் இன்க்ரீடியண்ட் மருதாணிங்க. இது வீட்டில் இருக்கிறத நீங்கள் பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நாட்டு மருந்து கடை, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்ட்ரெயிட்டாக எனக்கு பிளாக் ஹேர் தான் வேணும் அப்படின்னா அதுக்கு ஹேர் டை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பட் நேச்சுரல் வேல போகணுன்னா ஒயிட் வந்து ப்ரௌனிஷாக சேஞ்ச் ஆகும், நெக்ஸ்ட்டு பிளாக்காக சேஞ்ச் ஆகுங்க. மருதாணியை நம்ம தண்ணி ஊற்றி அரைப்போம் யூஸ்வலாக. பட் சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டாக டீ டிகாஷன் எடுத்து அதை ஊற்றி நம்ம இப்போ அரைக்கலாங்க. 5 மினிட்ஸில் ஹேர் கலர் பண்ணுற மாதிரி இப்போ வரைக்குமே அவைலபிளாக நிறைய ஹேர் டைஸ் இருக்குங்க. 2 to 3 times wash பண்ணுறதுனால அந்த ஹேர் டை எல்லாம் காணாமல் போயிடும். இப்போ நான் சொல்கிற ரெமடி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால 1 மந்த் வரைக்கும் ஹேர் பிளாக்காக மெயின்டைன் பண்ணலாங்க. மந்த்லி ஒன்ஸ் இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதுனால ஹேர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பார்க்குறதுக்கு கருமையாக அழகாகவும் இருக்குங்க. மருதாணியை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணாமல் நீங்கள் பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டே மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. காலையில் அந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுங்கள். ஓவர் நைட் ஊற வைக்கும்போது ஹென்னாலிருந்து டை ரிலீஸ் ஆகி நல்லா ஸ்ட்ரெயின் கொடுக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச HennaH பேஸ்ட்டை ஒயிட் ஹேரில் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இது வெள்ளை முடியில் மட்டும் இல்லை, கருப்பு முடியிலையும் அப்ளை பண்ணலாங்க. முடிக்கு ஒரு நல்ல கண்டிஷ்னராக இது இருக்கிறதுனால உங்களோட கூந்தல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கு உச்சந்தலையில் ஒரு பர்டிகுலர் லென்த்தில் இருக்க முடி மட்டும் வெள்ளையாக இருக்குங்க. மற்ற எல்லா முடியும் பிளாக்காக தான் இருக்கும். உச்சந்தலையிலேருந்து நுனி முடி வரைக்குமே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். இதை 2 மணிலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம். அதுக்கு மேலேயும் கூட ஊற வைக்கலாங்க. வச்சுட்டு ஹேரை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் வித்தவுட் ஷாம்பு யூஸ் பண்ணி. நெக்ஸ்ட்டு நீலி அவுரி பொடின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேக்கெட் 50 ரூபான்னு ஆயிடுச்சு. நான் காலேஜ் படிக்கும்போது 20 ருபீஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஒயிட் ஹேரை எப்படி பிளாக்காக மாற்றலாம் அப்படின்னு நிறையா பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. யூடியூப்லேயுமே கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் ஒயிட் ஹேரை மறைக்கணும்னு நினைக்கவே மாட்டேன். அது இருந்தால் இருந்துட்டு போதுன்னு விட்டுருவேங்க. உங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. அவுரி பொடியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் விட்டுறணும். அதுக்கப்புறம் அதிலிருந்து டை ரிலீஸ் ஆகி வரும். அவுரி பொடின்னு சொல்கிறத விட இதை இண்டிகான்னு சொன்னால் நிறையா பேருக்கு ஞாபகத்தில் இருக்கும். அந்த பொடி தாங்க இது. இந்த பொடி 1 இல்லை 2 ஸ்பூன் போட்டாலே போதுங்க. உங்கள் ஹேர் லென்த்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இப்போ மருதாணி போட்ட தலையை நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு என்னோடய ஹேர் ஃபுல்லாகவே. இதெல்லாம் பண்ண டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஒயிட் ஹேர் இருக்க இடத்துல நைட்டே மருதாணி போட்டு படுத்துக்கோங்க. காலையில் எந்திரிச்சு இண்டிகா பொடி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நல்லா பார்க்கலாம் இண்டிகா எப்படி பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இதே மாற்றத்தை தான் உங்கள் கூந்தலில் இது கொடுக்கும்.
அவுரிப்பொடியை 10லேருந்து 15 நிமிஷமாவது தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அப்படின்னா தான் ஸ்டெயின் நல்லா கிடைக்கும். தலையில் போட்டதுக்கப்புறம் கட்டாயம் குறைஞ்சது 20 நிமிஷமாவது வச்சுருக்கணுங்க.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போல் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும்.
அவுரி பொடி போட்டால் அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேரை வாஷ் பண்ணிட்டு வர்றேன். விசிபிள் ரிசல்ட்டை நீங்களே பாருங்கள். கருப்பு முடி எல்லாமே சமட்ட முடி ஆகாது. ஒயிட் ஹேர் மட்டும்தான் பிளாக்காக மாறி இருக்குங்க.
ஹோம்மேடாக ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணலாம், அதை 1 இயருக்கு எப்படி வச்சுக்கலாம், அப்புறம் ஹேர் பேக் எப்படி மெயின்டைன் பண்ணலாம்னு எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.